கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, புனித ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் எல்லாம் இந்த இடத்தில் குழுமியிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஜும்மாவுடைய இந்த சபை என்பது, இந்த சபை வானவர்கள் சங்கமிக்கின்ற சபை. வானவர்கள் வெள்ளிக்கிழமை தினம் வந்துவிட்டால் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், இதற்கான யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாள் வந்துவிட்டால் வானவர்கள் எல்லாம் பள்ளி வாயிலுடைய வாயில்களில் நின்று கொண்டு முதலாம் அவர் அடுத்து வருபவர்களுடைய நன்மைகளை பதிவு செய்கிறார்கள். பதிவு செய்கிற வானவர்கள் இமாம் மிம்பரில் உரையாற்ற ஏறிவிட்டால் அவர்கள் தங்களுடைய நன்மைகளை பதிவு செய்யும் ஏடுகளை மூடிவிட்டு அவர்களும் எஸ்தமிஊன திக்ர், இமாமுடைய உரையை செவிதாத்தி கேட்பதற்காக வேண்டி வந்து அமர்ந்து கொள்கிறார்கள். ஹதீஸிலே அப்படியே பார்க்கிறோம், வானவர்கள் கூட செவிதாய்த்து கேட்பதற்காக வேண்டி அவர்களே வந்து அமர்ந்து கொள்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு புனிதமான ஒரு சபை, வானவர்கள் சங்கமிக்கின்ற சபை. எங்களுடைய வணக்க வழிபாடுகளுடைய நிலைமைகளை வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புவிக்கிற சபை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னா என்றால் எந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பரை பார்த்து வாய் மூடி என்று கூட சொல்ல முடியாது. வாய்மூடி என்று சொல்லுகிறது தீமையை தடுக்கிற விஷயம். அதற்கு கூட எமக்கு கூடாது. அப்படி சொன்னாலும் அதை லகௌத்த, ஜும்மாவை நீ பாழாக்கி விட்டாய், வீணாக்கி விட்டாய் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிற அளவுக்கு என்றால் இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நான் ஆரம்பத்தில் நான் உணர்த்த விரும்புகிறேன். சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எம்மை படைத்து எம்மிடமிருந்து அவன் எதிர்பார்ப்பது எம்முடைய வணக்கங்களினூடாக அவன் எம்மை சுவர்க்கத்தில் நுழைவிக்க வேண்டும் என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாடுகிறான். சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவன் இரக்கமுள்ளவன். அவன் ஒரு அடியான், ஒரு முஸ்லிமான அடியான் இந்த உலகத்தில் இணை வைப்பை தவிர எந்த பாவத்தை செய்தாலும் அல்லாஹ் அதை மன்னிக்க தயாராக இருக்கிறான். அல்லாஹ் எப்பொழுதுமே நாம் அறிந்த விடயம், அவன் இரக்கமுள்ளவன். அவனுடைய மன்னிப்பு என்பது அது விசாலமானது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது அது விசாலமானது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பினுடைய இரக்கத்தை பற்றி சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இதா அராத அப்தி, என்னுடைய அடியான் ஐயஅமல செய்யிஅத்தன், ஒரு குற்றத்தை ஒரு பாவத்தை அவன் செய்வதற்கு நாடினான். அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? என்னுடைய அடியான். அங்கேயும் அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் என்றால், என்னுடைய அடியான் ஒரு குற்றத்தை செய்வதற்கு எத்தனிக்கிறான் என்றால் ஃபலா தக்துபூஹா, அதை நீங்கள் எழுத வேண்டாம். ஃபலா தக்துபூஹா ஹத்தா யஅமலஹா. அந்த பாவத்தை அவன் செய்கிற வரைக்கும் அதை அவனுக்கு பாவமாக எழுதாதீர்கள். நினைக்கிறோம், பாவம் செய்து எத்தனிக்கிறோம், ஆனால் அந்த பாவத்தை செய்கிற வரைக்கும் அல்லாஹ் விட்டு வைக்கிறான், எழுதவில்லை, எழுதக்கூடாது என்று மாணவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கிறான். ஃபைன் அமிலஹா ஃபக்துபூஹா பிமிஸ்லிஹா. அவன் அப்படி அந்த குற்றத்தை, அந்த பாவத்தை அவன் செய்தால் அது பாவத்தை போன்ற ஒரு பாவத்தை தான் எழுதுங்கள், அது போன்ற ஒன்றையே எழுதுங்கள். அவன் எனக்காக வேண்டி அந்த பாவம் செய்தை செய்வதை விட்டு விட்டான் என்றால் அதை அவனுக்கு நன்மையாக நீங்கள் எழுதுங்கள், பதிவு செய்யுங்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி பாவம் செய்வதற்கு எத்தனிக்கிறான் ஒரு மனிதன், அதை செய்யாமல் விடுகிற பொழுதோ அல்லாஹ் அதை நன்மையாக பதிவு செய்ய சொல்லுகிறான். அப்படி அவன் ஒரு நன்மையை செய்ய விரும்புகிறான் விரும்புகிறான் என்றால் அந்த நன்மையை அவன் செய்யவில்லை. அவன் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தானே, அதற்காக வேண்டி அதை நன்மையாக பதிவு செய்யுங்கள். அந்த நன்மையை அவன் செய்தால் அதை பத்து மடங்காக நீங்கள் கூட்டி எழுதுங்கள். நூறு மடங்காக அதை நீங்கள் பன்மைப்படுத்தி பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி இரக்கம் ரப்பினுடைய ரப்பினுடைய இரக்கம் இங்கே இருக்கிறது. ஒரு நன்மையை நாம் செய்ததற்காக வேண்டி அல்லாஹ் அதை பத்து மடங்காக ஆக்கி அதை நூறு மடங்காக அதை ஆக்கி விடுகிறான். ஆனால் பாவம் செய்ய எத்தனிக்கிற பொழுதோ அதை பாவத்தை பாவமாக நீங்கள் அந்த அடியானுக்கு எழுதிவிட வேண்டாம் என்று வானவர்களை பார்த்து பணிக்கிறான். சகோதரர்களே, எனவே அல்லாஹ் எந்த அளவுக்கு என் மீது இரக்கம் வைத்திருக்கிறான். என்னுடைய அடியான் நரகத்துக்கு சென்று விடக்கூடாது, அவன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் என்னிடமிருந்து எதிர்பார்க்கிறான். وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ. மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இன்னல்லாஹ வாசிஉல் மக்ஃபிரா, அவன் மன்னிப்பதில் விசாலமானவன். இதை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அவன் மன்னிப்பதில் விசாலமானவன். ஆனால் அவனுக்கு இணை கற்பிக்கப்படுகிற பொழுது, அவன் அல்லாத ஒன்றை அவனை நிறுத்தி அவன் அவன் அல்லாத ஒன்றை மனிதன் வணங்க வழி வணங்க முற்படுகிற பொழுதோ அல்லாஹ் அதை ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான். அவனுக்கு இணை கற்பிக்கப்படுகிற பொழுதோ ஒரு காலமும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. அல்லாஹ் திட்டமாக திடமாக சொல்லுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு இணை கற்பிக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. அது அல்லாதவற்றை தான் நாடியவர்களுக்கு அவன் மன்னிப்பான். வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அஸீமா. அல்லாஹ்வுக்கு யார் இணை கற்பிக்கிறாரோ அவர் மிகப்பெரிய ஒரு பாவத்தை அவர் கட்டி விட்டார் அல்லாஹ் மீது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். சகோதரர்களே, இந்த வசனம் எதை உணர்த்துகிறது? அல்லாஹ் இந்த அடியான் செய்கிற பாவத்தை அவன் மன்னிக்க எந்நேரமும் தயாராக இருக்கிறான். ஆனால் அவனுக்கு நீங்கள் முஸ்லிமாக இருந்து கொண்டு வெறுமனே பெயரளவில் முஸ்லிம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு நாம் அல்லாஹ் அல்லாதவற்றிடம் போய் நாம் மன்றாடினால் அதை நான் மன்னிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே திட்டமாக பல இடங்களில் சொல்கிறான். அல்லாஹ் மன்னிப்பான். நான் நாடினால் அவன் நாடினால் அவன் நாடிய பாவங்களை மன்னித்து விடுவான். ஆனால் இணை கற்பிப்பதை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை அல் குர்ஆனிலே சொல்கிறான். சகோதரர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே அழைத்து சொல்லுவான். قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم, தங்களுக்கு தாமே அநீதம் இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்கள் என்று அழைப்பான் அல்லாஹ். அதை எப்படி அழைக்கிறான்? தங்களுக்கு தாமே வரம்பு மீறி அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னுது மின் ரஹ்மத்தில்லாஹ், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நிராசையடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். சகோதரர்களே, இதை விட ஒரு அன்பளிப்பு என்ன வேண்டும் அல்லாஹ்வுக்கு? அல்லாஹ் எப்படி அழைத்து சொல்லுகிறான், என்னுடைய அடியார்களே. விடிஞ்செழும்பினா பாவம் செய்வான், சிந்தனைகள் எல்லாமே பாவம், நடக்கும் பொழுது பாவம், பார்க்கும் பொழுது பாவம், பிடிக்கும் பொழுது பாவம், எல்லா சிந்தனைகளையும் அவனை பாவமே சூழ்ந்திருந்தாலும் அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாமே எப்படி வரம்பு மீறி அநீதி இழைத்துக் கொண்டு என்னுடைய அடியார்களே, நீங்க இப்படித்தான் பாவம் செய்து வந்து என்னிடத்தில் கேட்டாலும் நான் அதை மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், எப்படி இரக்கம் உள்ளவன், அவனுடைய மன்னிப்பினுடைய வாசல் எந்த அளவுக்கு திறந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள், குல் யா இபாதியல்லதீன, நபி நபி அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ யப்சுது யதஹு பில்லைல், படைத்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் தன்னுடைய கையை வசப்படுத்திக் கொண்ட ரப்புல் ஆலமீன் எப்படி கேட்கிறான், எப்படி செய்கிறான்? நிச்சயமாக அல்லாஹ் இரவிலே பகலில் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி கையை விரிக்கிறான். அல்லாஹ் கையை விரித்து கேட்கிறான். இரவில் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் பகலில் கையை விரிக்கிறான். ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ் மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கில் உதயமாகிற வரைக்கும் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்லுவதாக சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அழைப்பு விடுப்பது யார்? யார் அழைப்பு விடுக்கிறார்? யார் கையை விரிக்கிறார்? தன்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் விரித்துக் கொண்டு கையை விரித்து, என்னிடத்திலே பாவத்தை மன்னிப்பு கேட்பதற்கு யாரும் இல்லையா? நான் மன்னிப்பிற்கு தயாராக இருக்கிறேன். அல்லாஹ் ஒவ்வொரு இரவிலும் வானத்தில் அடிவானத்துக்கு இறங்கி வந்து கை நீட்டுகிறான். என்னிடத்திலே கேட்பதற்கு யாரும் இல்லையா? நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். என்னிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு யாரும் இல்லையா? நான் தௌபா கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் அடிவானத்தில் இறங்கி வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறான். சகோதரர்களே, இது ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தௌபா என்பது அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை தேடுவது என்பது, அவனுடைய மக்ஃபிரத்துடைய விசாலத்தை நாம் அடைய வேண்டும் என்பது சீசனுக்கு மாத்திரமல்ல, ரமலான் மாதத்துக்கு மாத்திரமல்ல. இருபத்தி ஏழாம் கிழமை மாநிலங்களை கூப்பிட்டு வைத்து ஏதோ ஒரு புத்தகத்தை வாசித்து விட்டு தௌபா என்ற பெயரில் முடிவதற்கு இஸ்லாம் வழிகாட்டவில்லை. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் கையில் இருக்கிறான், என்னிடத்திலே கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லையா? நான் பாவ மன்னிப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகலும் ஒவ்வொரு இரவிலும் தன்னுடைய கையை விரிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் எல்லாம் எவ்வளவு பாவம் செய்கிறோம், எவ்வளவு பாவம் செய்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். பாவம் என்ன? மற்றொரு ரிவாயத்தில் எழுபது தடவை செய்தார்கள் என்று பார்க்கிறோம். சகோதரர்களே, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ரசூலுல்லாஹ் தன்னுடைய அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தௌபா செய்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். நாம் எல்லாம் எந்த இடத்தில் நிற்கிறோம் சகோதரர்களே? என்னுடைய சிந்தனைகள் எல்லாமே பாவத்தோடு நிரம்பி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் பாவம் செய்துவிட்டு தன் பக்கம் கையை நீட்டுகிற பொழுது அவன் வெட்கமுற்று அல்லாஹ் பாவம் மன்னிப்பு கொடுக்க தயாராக இருக்கிறான்.
லில்லாஹி அஃப்ரஹு பிதௌபத்தி அப்திஹி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுக்கு எந்த அளவுக்கு ஒரு மனிதன் தௌபா செய்வது விருப்பம் என்றால், ஒருவர் காணாமல் போன ஒரு பொருளை கண்டெடுத்தால் எவ்வளவு மகிழ்ச்சி உருவானோ. ஒரு வெட்ட வழியில் ஒரு பாலைவனத்தில் காணாமல் போன ஒரு பொருளை கண்டெடுத்தால் எப்படி ஒருவர் சந்தோஷப்படுவாரோ அது சந்தோஷம் ஒரு அடியான் தன்னிடத்திலே கையேந்துகிற பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி கூறுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் தஆலா தங்களுடைய பாவங்களை, நாம் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு வேளையிலும் காத்துக் கொண்டே இருக்கிறான். இதனாலே தான் ஒவ்வொரு அமல்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு வணக்க ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளுக்குள்ளேயும் அல்லாஹ் மன்னிப்பதற்குரிய அடித்தளங்களை வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் தொழுகைக்காக வேண்டி வுது செய்கிறான். சகோதரர்களே, அல்லாஹ் எப்படியெல்லாம் தௌபா இஸ்திக்ஃபாருடைய வாயிலை வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். ஒரு மனிதன் தொழுகைக்காக வேண்டி வுது செய்கிற பொழுது அவன் முகத்தை கழுவுகிறான். கழுவுகிற பொழுது அவனுடைய கண்கள் செய்த பாவங்கள் தண்ணீரின் கடைசி சொட்டோடு அது பாவங்கள் அப்படியே உதிர்ந்து விடுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். கைகளை கழுவுகிற பொழுது கைகள் செய்த பாவங்கள் கைகளுடைய தண்ணீருடன் தண்ணீரின் கடைசி சொட்டுடன் அது அப்படியே கழுவி விடப்படுகிறது. கால்கள் செய்த பாவங்கள் கால்களை கழுவுகிற பொழுது மன்னிக்கப்படுகிறது. சகோதரர்களே, இது வுது செய்ததற்காக வேண்டி, தொழுகைக்காக வேண்டி வரவும் இல்லை, தொழுகைக்காக வேண்டி வுது செய்கிறான். வுது செய்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவனுடைய விரல்களினால் அவனுடைய நகங்களினால் முழு பாவங்களும் உதவி செய்கிற பொழுது அப்படியே உதிர்ந்து சென்று விடுகிறது, பாவம் மன்னிக்கப்படுகிறது. சகோதரர்கள், இரக்கமுள்ளவன் அல்லாஹ். உது செய்கிற பொழுது உது செய்து விட்டால் அடுத்த கட்டம் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. இந்த பிரார்த்தனையை ஓதினால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள்? சுவனத்தினுடைய எட்டு வாயில்களில் பிதுங்கிய வாயிலாக அவர் செல்லலாம். ஒரு சின்ன விஷயம், என் பார்வையில் சின்ன விஷயம், நாம் நிறைய பேர் கணக்கெடுப்பதில்லை. எவ்வளவு முட்டி மோதி இபாதத்துகள் செய்வோம், ஆனால் சின்ன விஷயம் உதவியினூடாக உதவியுடைய துஆக்களினூடாக அல்லாஹ் என்னை மன்னிக்க காத்திருக்கிறான். இதை தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் அடுத்த கட்டம், ஒரு மனிதன் உது செய்துவிட்டு தொழுகைக்காக வேண்டி நடந்து வருகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அவன் நடந்து வருகிற பொழுது ஒவ்வொரு வீட்டுக்கும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கஃபா ஒவ்வொரு எட்டத்திலும் அவனுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. பள்ளிக்கு வருகிற பொழுது எங்கே மன்னிப்பு இருக்கிறது பாருங்கள். அல்லாஹ் எங்கேதான் என்னை மன்னிக்க காத்திருக்கிறான். சகோதரர்களே, இதை உணர்வோடு செய்யப்பட வேண்டும். அல்லாஹ் என்னை மன்னிக்கப் போகிறான், நான் நடந்து சென்றால் என்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான், என்னுடைய ஒரு அந்தஸ்தை உயர்த்த காத்திருக்கிறான் என்ற அந்த நூறு வீத உணர்வோடு உள்ளச்சத்தோடு ஈமானோடு அது செய்யப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, இது அல்லாஹ்வுடைய இரக்கத்தன்மை. அல்லாஹ் வாசியுல் மக்ஃபிரா, அவன் மன்னிப்பதில் விசாலமானவன் என்பதை, கருணையாளன் என்பதை அவன் ஒவ்வொரு விடுத்தமும் நமக்கு நிரூபிக்கிறான். சகோதரர்களே, அடுத்த கட்டம் தொழுகை. தொழுகை தொழுகையில் வந்து நின்றாலே அவன் ருக்கு செய்து விட்டால், ருக்கு செய்கிற பொழுது அவனுடைய பாவங்கள் எல்லாம் அப்படியே விழுந்து விடுகிறது என்கிறார்கள் ரசூலுல்லாஹ். தொழுகைக்குள்ளே அடுத்த கட்டம். நாம் சில விடயங்களை சர்வ சாதாரணமாக நினைத்துக் கொள்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இذا அம்மன இமாம் ஃபஅமினு, இமாம் ஆமீன் சொன்னால் நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். ஃபஇன்னஹு மன் வாஃபக தஅமீனஹு தஅமீனல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. இமாம் ஆமீன் சொன்னால் நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். யாருடைய ஆமீன் வானவர்களுடைய ஆமீனுக்கு ஒத்துப் போகிறதோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்னைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். இது எதற்கு? ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்துகள்? கிட்டத்தட்ட பதினேழு ரக்காத்துகள் நாம் ஆமீன் சொல்லுவோம். அப்ப சகோதரர்கள், எங்கே இருக்கிறது, எங்கே அல்லாஹ்வுடைய இரக்கம் இருக்கிறது என்று பாருங்கள். ஆமீன் சொன்னதற்காக வேண்டி இதை ரசூலுல்லாஹ் இந்த சிறப்பை எங்கே நாம் சொல்லியிருப்பார்கள் என்றால், மன் காம ரமலான ஈமானன் முஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமலானுடைய காலத்தில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய பாவங்கள், முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் எதற்கு சொன்னார்கள்? ரமலானுடைய காலத்தில் நாம் கஷ்டப்பட்டு இரவணக்கத்தில் நின்று வணங்கினோமே, இதையே சிறப்பை எடுத்து வைக்கிறார்கள் ஒரு ஆமீன் சொன்னதற்காக வேண்டி. இன்றைக்கு இதை கூட நாம சொல்ல தயாரில்லை. நாளை பிள்ளைகள் சத்தம் வரும். குர்ஆன் சுன்னா பேசுகிற இடத்திலேயும் சில நேரம் என்னவோ தெரியவில்லை, வெட்கமோ தெரியாது, வாய் மூடித்தான் இருப்பார்கள், ஆமீன் சத்தம் வராது. சகோதரர்களே, சின்ன விஷயமாக நாம பார்க்கிறோம், சிறிய விடயமாக நாம நோக்கிறோம். ஆனால் அல்லாஹ் இதன் மூலம் மன்னிக்க காத்திருக்கிறான் ஒரு ஆமீன் சொன்னதற்காக வேண்டி. சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், ரப்புல் ஆலமீன் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், கருணையாளன் என்பதை நாம் பார்க்கிறோம். சகோதரர்களே, ஒரு மனிதன் தொழுது விட்டாலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள்,
உங்கள் ஒருவருடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆறு, ஒரு அருவி ஓடுகிறது. இந்த ஆற்றில் உங்களில் ஒருவர் ஐந்து நேரம் குளித்தால் அவருடைய உடம்பில் அழுக்குகள் எஞ்சி இருக்குமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார், சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், ஐந்து நேரமும் அவர் குளித்தால் எப்படி அவருடைய உடலில் அழுக்குகள் இருக்க போகிறது? அழுக்குகள் இருக்காது என்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது போன்றுதான் ஒரு மனிதன் ஐந்து நேர தொழுகை தொழுது விட்டால் அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவன் நீக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகைக்கு சொல்கிறார்கள். இதனாலே தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஐந்து நேர தொழுகை ஒரு மனிதனுக்கு கஃபாரா என்றார்கள், குற்ற பரிகாரம், அவனுடைய பாவங்களை அழிக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஜும்மா அடுத்த ஜும்மா வரைக்கும் உள்ள கஃபாரா பாவ மன்னிப்பு என்றார்கள் ரசூலுல்லாஹ். ஒரு ரமதான் அடுத்த ரமதானுக்குடைய உள்ள குற்றப்பரிகாரம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளுக்குள்ளேயும் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் பொதிந்திருக்கிறது சகோதரர்களே, பொதிந்திருக்கிறது. அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அவன் மன்னிப்பதில் விசாலத்தன்மை உள்ளவன் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுகிற பொழுது, இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் யதூஃபூன ஃபித் துருக், அல்லாஹ்வுக்கு சில வானவர்கள் இருக்கிறார்கள், மலக்குமார்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் பாதைகளிலே யல்தமிசூன அஹ்ல ஸிக்ர், அல்லாஹ்வை ஞாபகமூட்டுகிறவர்களை வானவர்கள் தேடி திரிகிறார்கள், தேடி திரிகிறார்கள். ஃபைதா வஜது, அவர்கள் அப்படி கௌமன் யஸ்குருன அல்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிற ஒரு கூட்டத்தை அவர்கள் கண்டு கொண்டால் தனாதோ, ஏனைய வானவர்களை அழைத்து சொல்லுகிறார்கள், ஹலோ, நீங்கள் விரைந்து வாருங்கள், இலா ஹாஜத்திக்கும், என்ன விஷயத்துக்கு வந்தோமோ அது இங்கே இருக்கிறது. எப்படி சொல்கிறார்கள்? எந்த நோக்கத்திற்காக வேண்டி வந்தோமோ, எதற்காக வேண்டி அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்தானோ அந்த விஷயம் இங்கே இருக்கிறது சொன்னார்கள். ஃபயஃபூனஹும் பிஅஜ்னிஹத்திஹிம் இலா ஸமா, வானவர்கள் தங்களுடைய இறக்கைகளை வானின் வானினுடைய முகட்டின் அளவு அப்படியே விரித்து சூழ்ந்து கொள்கிறார்கள். உலகத்தினுடைய உலகத்தினுடைய வானத்தின் அளவு சூழ்ந்து கொள்கிறார்கள். ஃபயஸ்அலுஹும் ரப்புஹும் என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்ப வானவர்களை பார்த்து கேட்கிறான், வஹுவ அஅலமு பிஹிம், அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும், தெரிந்து கொண்டும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கேட்கிறான். யகூலு இபாதி காலு யகூலுன யுஸப்பிஹூனக வ யுகப்பிரூனக. அல்லாஹ் கேட்கிறான் வானவர்களை பார்த்து, என்னுடைய அடியார்கள் என்ன கேட்கிறார்கள், அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? வானவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் உன்னை தஸ்பீஹ் செய்கிறார்கள், உன்னை தக்பீர் செய்கிறார்கள், உன்னை போற்றி புகழ்கிறார்கள் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகிறான், கேட்கிறான், அவர்கள் என்னை கண்டிருக்கிறார்களா? அவர்கள் என்னை கண்டிருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ், உன்னை அவர்கள் கண்டதில்லை. அப்படி அவர்கள் என்னை கண்டுகொண்டால் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? யா அல்லாஹ், இதை விட உன்னை புகழ்வார்கள், இதை விட உன்னை தக்பீர் செய்வார்கள் என்று வானவர்கள் சான்று பகர்கிறார்கள் பகர்கிறார்கள். சகோதரர்களே, இப்ப அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் என்னிடத்தில் எதை கேட்கிறார்கள்? அவர்களுக்கு என்னதான் வேண்டும்? யா அல்லாஹ், உன்னிடத்தில் அவர்கள் சொர்க்கத்தை கேட்கிறார்கள், சொர்க்கத்தை கேட்கிறார்கள். சொர்க்கம் தான் இம்பார்ட்டன்ட். இப்ப அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் சொர்க்கத்தை கண்டிருக்கிறார்களா இல்லையா? அல்லாஹ் சொர்க்கத்தை கண்டால் அவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கும்? யா அல்லாஹ், இதை விட அதிகமான ஆர்வம் கொண்டு அவர்களுடைய போற்றி புகழ்வார்கள் என்று வானவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான் அடுத்ததாக, இவர்கள் எதை விட்டு பாதுகாப்பு தருகிறார்கள்? யா அல்லாஹ், உன்னுடைய நரகத்தை விட்டு அவர்கள் பாதுகாப்பு தருகிறார்கள். இதற்காகத்தானே நாம் அழைக்கிறோம், இதற்காகத்தானே கஷ்டப்படுகிறோம். சொர்க்கம் வேண்டும், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று தானே ஓடுகிறோம். சகோதரர்களே, அல்லாஹ் கேட்பான், நரகத்தை கண்டிருக்கிறார்களா இல்லையா? அல்லாஹ் நரகத்தை அவர்கள் காணவில்லை. நரகத்தை கண்டால் எப்படி நடந்து கொள்வார்கள்? யா அல்லாஹ், உன்னை கடுமையாக அஞ்சுவார்கள், நரகத்தை விட்டு மிகவும் பாதுகாப்பு தேடுவார்கள் என்று வானவர்கள் சான்று வருகிற பொழுது அந்த இடத்தில் ஒரு வானவர் கேட்கிறார். ஒரு வானவர் கேட்கிறார், ஃபுலான் லைஸ மின்ஹும் மலக்கு மினல் மலாயிகா. வானவர்களில் ஒருவர் கேட்கிறார், யா அல்லாஹ், அந்த சபையிலே ஒருவர் இருக்கிறார், அவர் அவர்களை சார்ந்தவர் அல்ல. அல்லாஹ்வுடைய சபை, அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகிற சபை, இந்த சபைக்கு வந்த ஒருவர் அல்ல அவர் என்று கேட்ட பொழுதோ அல்லாஹ் சொன்னான், அந்த சபையில் இருக்கிற யாருமே பாவ மன்னிப்பு இல்லாமல் போகக்கூடாது, அவர்களை நான் மன்னித்து விட்டேன் என்று நீங்கள் சாட்சி பகருங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியமானவர்களே, சபையில் அவர் வந்ததை அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த அல்ல, வேறு ஒரு தேவையாக வந்து போனார், அவருக்கு அல்லாஹ் மன்னிப்பை கொடுத்து சாட்சி பகர்கிறான் என்றார். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை நாம் போற்றி புகழ்கிற பொழுதும் அல்லாஹ்வுடைய சபையிலே நாம் சங்கமிக்கிற பொழுதும் என்ன நடக்கும் சகோதரர்களே? அல்லாஹ் எந்த அளவுக்கு என்னை மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் எவ்வளவு இரக்கமுடையவன் என்பதை நாம் ஒவ்வொரு நிகழ்வுகளின் ஊடாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டித் தருகிறார்கள். நாம் தான் இதில் வீக்காக இருக்கிறோம். அல்லாஹ் கொடுக்க தயார், அல்லாஹ் விரித்துக் கொண்டிருக்கிறான், ஆனால் நாம் தான் அதை பெறுவதற்கு தயார் இல்லை, பெறுவதற்கு தயார் இல்லை. ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் விரித்து வைத்திருக்கிறார் பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி. எவ்வாறு சுப்ஹானல்லாஹ் சொல்ற நேரம் இல்லாமல் இருக்கிறது. தொழுகைக்கு பின்னால் சுப்ஹானல்லாஹ் என்று முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தடவை, முப்பத்தி மூன்று தடவை சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நூறாக பூர்த்தி செய்தால் என்ன சிறப்பு சகோதரர்களே! கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சின்ன விஷயம், நேரம் இல்லை நமக்கு, நேரம் இல்லை. என்ன நிகழ்வோ சுப்ஹானல்லாஹ் இன்றைக்கு நாம பார்க்கிறோம், அதை கூட சரியா செய்ய மாட்டோம். பலர் கை வேகமா ஓடும், சுப்ஹானல்லாஹ் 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 ஸ்பீடா போகும். ஆனா என்னதான் சொல்றாங்களோ தெரியாது. அல்லாஹ் இதற்கு கூட நாம் நேரம் எடுக்க தயாரில்லை. ஒரு சுப்ஹானல்லாஹ் அழகான முறையில உணர்ந்து அல்லாஹ்வை நான் போற்றி புகழ்கிறேன், தஸ்பீஹ் செய்கிறேன் என்று அதை கூட என்னால் ஒழுங்காக சொல்ல முடியவில்லை என்றால் நாம் என்ன நன்றியுள்ள அடியாரை சொல்கிறது? தொழுகைக்கு பின்னால் இதை யாருக்காக வைத்திருக்கிறான்? முப்பத்தி மூணு தடவை அழகாக சுப்ஹானல்லாஹ் என்று அழகாக முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் அழகாக முப்பத்தி மூணு தடவை, அதுவும் சரியாக சொல்வதில்லை. அல்ஹம்துலில்லாஹ் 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 ஸ்பீட் வேகம், அல்லாஹ் அக்பர் அழகாக முப்பத்தி மூணு தடவை. சகோதரர்களே, இதை அழகாக செய்தால்தான் அல்லாஹ் மன்னிப்பான். எம்முடைய எக்ஸ்பிரஸ் வேகத்தில் நாம் செய்து விட்டு விடுகிற பொழுது அதை அதை கணக்கெடுக்க மாட்டோம். ஏதோ ஒரு கடமைக்கு செய்து விட்டு செல்கிறோம். கை போல் வாய் செய்யாது, கை சொல்லி முடிச்சு முப்பத்தி மூணு, ஆனால் வாய் சொல்லாது. சகோதரர்களே, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு நிலைமையிலும் என்னை மன்னிக்க தயார். ஆனால் நாம் எடுத்துக்கொள்ள தயார் நிலையில் இல்லாமல் இருக்கிறோம். சகோதரர்களே, ஒரு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பருக்குள்ளே மன்னிப்பை அல்லாஹ் நிறைத்து வைத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று ஒருவர் நூறு முறை சொன்னால் கடலுடைய பாவங்கள் இருந்தால் மன்னிக்கப்படும் என்ற ஹதீஸ்களை பார்க்கிறோம். சகோதரர்களே, இப்படி ஒன்றாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவம் மன்னிக்கப்படுவதற்கு வழிமுறைகளை காட்டித் தராமல் இருந்ததில்லை. சகோதரர்களே, ஒவ்வொன்றுக்குள்ளும் காட்டித் தந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த அளவுக்கு என்றால் நாம் ஒரு உயிரோடு ஜீவகாருண்யத்தோடு நடந்து கொள்கிற பொழுது அல்லாஹ் ஒரு மனிதனை மன்னித்து சுவர்க்கம் அனுப்பினார் என்பதை ஹதீஸ்களில் பார்க்கிறோம். பைனமா ரஜுலுன் யம்ஷி பித்தரீக், ஒரு மனிதன் பாதையால் சென்று கொண்டிருக்கிற பொழுது இஷ்தத்த அலைஹி அல்அதஷ், தாகம் ஏற்படுகிறது. எமக்கு தெரியும், இந்த ஹதீஸ்கள் எல்லாம் தெரியும். தாகம் ஏற்படுகிறது. ஃபவஜத பிஅரன், ஒரு கிணறை அவர் பெற்றுக் கொள்கிறார். அந்த கிணற்றில் அவர் இறங்கி தண்ணீர் குடித்துக் கொள்கிறார். குடித்து விட்டு வெளியே வந்து பார்க்கிறார். அந்த நேரம் ஒரு நாய் தாகம் தாங்க முடியாமல் நாக்கை தொங்கி போட்டுக் கொண்டு தாகத்தால் அது அப்படியே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மனிதர் சொன்னார், லகத் பலக ஹாதல் கல்ப் மினல் அத்ஷ் மிஸ்ல அல்லதி கான பலக பி, எனக்கு எப்படி கடும் தாகம் ஏற்பட்டதோ இது போன்றுதானே இந்த நாய்க்கு தாகம் ஏற்பட்டும் என்று நினைத்துக் கொண்டு அவர் அந்த கிணற்றின் மறுபடியும் இறங்கி தன்னுடைய காலுறையில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டு தன்னுடைய வாயால் குடித்துக் கொண்டு வந்து அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டுகிறார். அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தி ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவரை மன்னித்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததற்காக ஒரு சிந்தனை, எனக்கு ஏற்பட்ட தாகம் தானே இந்த நாய்க்கு ஏற்பட்டிருக்கிற அந்த சிந்தனை அவர் உள்வாங்கினார். அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர் தண்ணீர் கொடுத்தார். அல்லாஹ்வை நன்றி செலுத்தி மன்னித்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் வ இன்ன லனா ஃபில் பஹாயிமி அஜ்ரா. கால்நடைகளுடைய விஷயத்திலும் எங்களுக்கு கூலி இருக்கிறதா? கூலி இருக்கிறதா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆம், ஒவ்வொரு உயிருள்ள ஒவ்வொருடைய விஷயத்திலும் உங்களுக்கு கூலி இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா இரக்கமுள்ளவன், அவனுடைய மன்னிப்பு என்பது விசாலமானது. கண்ணியமானவர்களே, அவனுடைய மன்னிப்புடைய விஷயத்தில் யார் தடையை புகுத்தினாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் மன்னிப்பவன் என்பதில் யாராவது ஒருவரை பார்த்து இவனை அல்லாஹ் எப்படி மன்னிக்க போகிறான், இவன் நடக்கிற நடப்புக்கும் இவன் திரியிற திரிச்சலுக்கு இவன் காட்டுற அழிச்சாட்டியத்துக்கு இப்ப அல்லாஹ் மன்னிக்க போறது என்று சொல்வதை கூட அல்லாஹ் விரும்பவில்லை. சொல்வதை அல்லாஹ் விரும்பவில்லை. முஸ்லிமிலே வருகிற ஹதீஸை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், قال رجل, ஒரு மனிதன் சொன்னார், வல்லாஹி லா யக்ஃபிருல்லாஹு லிஃபுலான், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொன்னாரே, இன்னாரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இப்படி சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், மன் ஸல்லதி யதஅல்லா அலைய அல்லா அக்ஃபிர லிஃபுலான், இந்த மனிதனை இன்னாரை நான் மன்னிக்க மாட்டேன் என்று என் மீது அதிகாரம் செலுத்தி சத்தியமிட்டது யார் என்று அல்லாஹ் ரோஷத்தோடு கேட்கிறான். இன்னி கத் கஃபர்து லஹு, நான் அவனை மன்னித்து விட்டேன். ஃபஅஹ்பத்து அமலக், உன்னுடைய அமலை நான் வீணாக்கி விட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் சொன்னதாக சகோதரர்களே, இது தேவையாக இருக்கு. ஒருவரை பார்த்து நாம முடிவெடுக்க இயலாது. கடைசி முடிவு எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஒருவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லுகிற அதிகாரம் எனக்கும் உங்களுக்கும் இல்லை சகோதரர்களே. அப்படி சொன்னால் அல்லாஹ் எங்களுடைய அமல்களை வீணாக்கி அல்லாஹ் அவனை மன்னிக்கிறான் என்கிற ஒரு உயர்ந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது அது எப்படி விசாலமானது. அந்த மன்னிப்பிலே யாரும் அதிகாரம் செலுத்துவதை கூட ரப்புல் ஆலமீன் விரும்பவில்லை என்பதை பார்க்கிறோம். எனவே சகோதரர்களே, இந்நேரமும் அல்லாஹ் அவனுடைய கையை விரித்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறான் மன்னிப்பதற்காக வேண்டி. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழிமுறையில் அவரிடத்திலே தௌபா செய்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக என்னை உங்களை அல்லாஹ் தருவானாக.